தாடுவர்கள் தாண்டு பணிந்திட
வந்து பணிகிறேன்.
ஆடுவார்கள் வந்து பணிந்திட தாடுவார்கள் தாண்டு பணிந்திட ஏடுவார்கள் போட்டிட
ஆனாதிர சங்கர போகிறேன். ஆனாதிர சங்கர போகிறேன்.
நடராஜர வந்து வணங்கு ஆனே ஆனே
மூவாயிரம் பேச நான் தரித்தேன். மூவாயிரம் பேச நான் தரித்தேன். கிளி ஆகிய பெருத்தவரை அடித்தேன்.
அவசியம் ஆனவரன் ஆனே ஆனே
அதலம் விதலம் சுதலம் தராதலம் ரசாதலம் பாதாளம் என்று சொல்லக்கூடிய இந்த ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் இடிகட்ட நாகம்போல் கதறி பதறி சிதறி அர்த்தம் உயிர் உயிரை வெட்டிக்க கடல் நிறைய குதிக்க மணலை கயிறாக திரிக்க என்னுடைய வருகை கேட்டால் எப்படி இருக்க வேண்டும்? கிடு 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 கிடு. இந்த பாதாள கோட்டை ஆண்டு வரும் பைரவன், பைரவனுடைய மகன் மணிகண்டன், மணிகண்டன் என்று பெயர் கொண்டு சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். ஆனால் எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலன் இதுவரையில காணவில்லை. நான் யாராங்க?
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி,
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி.
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி. நீ பொண்ணு கேட்டு பாரு சமாளி. பொண்ணு அஞ்சல, நான் வெத்த பாரு நெஞ்சில. உன் அக்கா பொண்ணு அஞ்சல, நான் வெத்த பாரு நெஞ்சில. நாங்க ரெண்டு பேரும் மிஞ்சில. அட எங்க போய் ஒளிஞ்சில? டாபு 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 டாபுடா. உங்க நீ தூக்கு போடு, நீ சாவுடா.
மாட்டையா, எவ்வளவு ஆணவனா உனக்கு?
நீ கூட நல்லா புச்சி அடிக்கிறா, யாட்டி புச்சி அடிக்கிறா?
இந்த
நான் ஆம்பளைக்கு வர கோபம் வந்து உனக்கு.
ஏய், எவ்வளவு ஆணவனா உனக்கு? எனக்கு முன்னதாக வர வேண்டியவன் இன்று உனக்கு கால தாமதம் என்னடா?
ஏன் எஜமா அந்த வெக்கு கேட கேக்குற?
வெட்டி கேடா, செக்க கேடு.
அந்த வெக்கு கேட ஏன் கேக்குற எஜமா?
ஏன் கேட்கக்கூடாது என்றியா?
கேளு எஜமா.
ஏய், என்ன
எஜமா, எங்க ஊர்ல நான் ஒரு உதவாகற ஒரு ரெண்டாம் கட்டம் ஒரு வேலை வெட்டிக்கு போக மாட்டேன்.
உதவாக்கற ரெண்டாம் கட்டம். ஏ
துணுப்புட்டு துணுப்புட்டு வீட்லயே கிடக்குற வேலை தான் என் வேலை.
அப்படியா? ஏ
எங்க அப்பா அம்மா சம்பாதிச்சு போடுறாங்க பாரு, அதை சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டுல படுத்து கிடக்குற வேலை தான் எந்து.
ஏ ஏ
ஊர்ல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, என்னடா இந்த பையனுக்கு கடை வயசு ஆகுது, இவன் துணுப்புடு துணுப்புடு வீட்லயே கிடக்குறான், ஒரு வேலை வெட்டிக்கு போற ஒரு மாதிரியே பேசுறாங்க.
என்ன சொல்றாங்க? ஏ என்ன பேசுறாங்க?
மாநிலரே என்ன பேசுறாங்களா?
ஏ
இவங்க பேசுறது எங்க அப்பா காதுல கேட்டுது.
ஆஹா,
அட டேய், நம்ம பையனை இது மாதிரி பேசுறாங்களே, நம்ம பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டா நம்ம பையனுக்கு ஒரு பருப்பு வந்துடும்.
ஆமாண்டா, பொறுப்பு பொறுப்பு பொறுப்புடா.
ஆ கல்யாணம் பண்ணிட்டா நம்ம பையனுக்கு ஒரு பொறுப்பு வந்துடும் சொல்லிட்டு என்ன பொண்ணு பார்க்க ரெடி பண்றாருங்க.
ஆமா, அப்படியா? உனக்கு பெண் பார்க்க
எங்க ஊர்ல பார்த்து ஏறி எங்க அப்பா நேரம் எங்க போறாரு?
எங்க போறாரு?
நேரா துணி விட முடியாருங்க.
என்னது என்னது?
துண்டிவனம்.
அட மடையா, தொண்டிவனம் இல்லடா, திண்டிவனம்.
ஆ திண்டிவனம் போனாருங்க.
ஏய்,
திண்டிவனத்துல போய் சுத்தி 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 பாக்குறாரு. எனக்கு அந்த பொண்ணே கிடைக்கல,
திண்டிவனத்துல பொண்ணு கிடைக்கல, சுத்தி சுத்தி பார்த்தாரு.
பொண்ணே கிடைக்கல. ஆ அங்க பஸ் என்ன இருப்பாரு.
ஏய் ஏய்,
எங்க அப்பா நேரா அப்படியே குஞ்சுக்கு போட்டாருங்க.
அட மடையா, செஞ்சி செஞ்சிக்கடா.
ஆ செஞ்சுக்கு போட்டாருங்க.
ஏய்
செஞ்சிலையும் போய் சுத்தி சுத்தி பாக்குறாரு, பொண்ணே கிடைக்கல.
ஏய் ஏய் ஏய்,
அங்க பஸ் ஏறினாரு பாரு, நேரா முருகத்தூர் வந்துட்டாரு.
அட மடையா, முருகத்தூர் கிடையாது, மருவத்தூர், மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில் உள்ள.
ஆ மேல் மருவத்தூர் வந்து இறங்கினாருங்க.
ஆஹா, ஏ
அங்க வந்து இறங்கணும் உடனே எனக்கு அந்த பொண்ணு பாத்துட்டாருங்க.
என்ன ஐயா?
எனக்கு அந்த பொண்ணு அங்க பாத்துட்டாருங்க.
ஏ எப்படி இருக்குது?
பொண்ணு எப்படி இருக்குது? செக்க செவேலுக்குதுங்க.
சக்க சிவேலு.
அப்படியே சுண்டனா போத ரத்தம் வரும்.
அது எப்படி சுண்டனா இல்லைனா தானே ரத்தம் சுண்டனா வரும் கலரு.
பொண்ணு அவ்வளவு கலருங்க. என்னிட்டு போய் பொண்ணை காட்டினாரு பாரு.
ஏ
அந்த பொண்ணு பார்த்த உடனே அப்படியே நான் இரும்பிட்டேன்,
ஆ, இரும்பிட்டாரு. இதுல தீப்பு நோய் இருக்கு, இரும்புல வந்து இரும்பி விட்டேன்.
விரும்பிட்டுங்க.
ஆ ஆ
பொண்ணு புடிச்சு போச்சுன்னு சொன்ன பாரு.
ஏ ஏ ஆஹா, சபா சபா சபா, ஒரு வாரத்திலே முடிஞ்சு போச்சு.
உடனே பதிரிக்கு அடிச்சாரு, சத்தனை அமுத்தினாரு. கல்யாணமும் முடிஞ்சு பாத்தீங்க. ஆ முடிஞ்சு பாத்தீங்க. கல்யாணம் முடிஞ்ச உடனே எங்க போனோம்?
உனக்கு நல்ல நேரம் தான். அப்போ
கல்யாணம் முடிஞ்சா எங்க போனோம்?
எங்க போனோம்?
மாமியார் வீட்டுக்கு மொருவு போறோம்.
மாமியார் வீட்டுக்கு மறு வீடு வீட்டுக்கு.
மொருவு போறோங்க.
ஆ ஆ ஏ
மொருவு போன பாரு. அப்பதான் நானும் என் முன்னாடி போய் எங்க மாமியார் ஊர்ல காலை எடுத்து வைக்கிறேன்.
காலை வைக்கிறேன்,
எங்க மாமியார் என்ன பாத்துட்டாங்க.
பார்த்துட்டாங்க.
அப்படியே வீட்டுக்கு புது மனுப்புறம் வந்துட்டாரு சொல்லிட்டு எங்க மாமியார் சூத்துல துணியே கிடையாது.
ஏ
யா என்னோட பைத்தியக்காரடா?
துணி இல்லாம இருப்பாங்க ஏண்டா?
ஐயோ தப்பா நினைக்காதுங்க.
என்னடா?
வீட்டுக்கு புது மனுப்புறம் வந்துட்டான்னு சொல்லிட்டு துணி தூக்கி சொரிக்கணியா, காப்பியை சொரத்தம், வடி அத்தம்,
ஆஹா, சொருகினு. அடடே அடே, இது என்ன காலத்தில் நடக்குது? காப்பி மடையா, காப்பி கொடுக்கறதும் வடையை சொல்றதும்
அதங்க காப்பி போட்டு குடுக்கத்தோம், வடை சொரத்தம், தடல் புள்ள நடக்குதுங்க.
கூட நடக்குது உனக்கு,
உடனே பார்த்தா மட்டனு சிக்கனு மீன் முட்டை தடல் புள்ள நடக்குதுங்க விருந்து.
அனைத்தும் நடக்குது.
ஆ மறுப்புல மறுப்புல வந்து உக்காரு மறுப்புல அப்படின்னாங்க.
ஆ ஆஹா, ஆ
அடடே நமக்கு தான் புது மறுப்புல சொல்லிட்டு உக்காந்து பாரு.
ஆமா, ஆ ஆ,
தலை வாழலைங்க வச்சு சாப்பிட்டு நேக்கிறேன். இதெல்லாம் என்ன விருந்துங்க.
என்ன விருந்து
கடைசியா வச்சாங்க பாரு எங்க மாமியாரு பம்பாய் பலகாரம்.
என்னடா வச்சாங்க? ஐயோ பம்பாய் பலகாரம் அது என்னடா பலகாரம் அது?
நீ எப்பனா மாமியார் வீட்டுக்கு போயிருந்தா உனக்கு தெரியும்.
ஆமாண்டா, மாமியார் வீட்டுக்கு போகவே இல்லை, கிடையாது.
நீ எப்பனா மாமியார் வீட்டுக்கு போய்ங்களா? எங்க மாமியார் வீட்டுல பம்பாய் பலகாரம் வச்சாங்க.
பம்பாய் பலகாரம் அது ஒரு பலகாரம் எப்படி அது?
பம்பாய் பலகாரம்னா எள்ளு, வெல்லம், கெவுரு வடை இதெல்லாம் உரல்ல போட்டு இடிச்சு அப்படியே உண்டியா பிடிச்சி வச்சாங்கன்னு வச்சுக்க, அதான் பம்பாய் பலகாரம்.
ஆ எள்ளு, ஆ ஆ ஆமா. ஆ மடையா, அது பம்பாய் பலகாரம் இல்லடா, சிமிலி என்று குறைப்பார்கள்.
கிமினியா?
சிமிலி சிமிலி.
ஆ,
ஆமாண்டா, அந்த காலத்துல அதான்டா.
அதை வச்சாங்க பாரு.
ஏ
அதை எடுத்து சாப்பிட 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 என் நாக்கெல்லாம் டேஸ்ட்டுங்க.
ஆ இனிப்பா இனிப்பா இருக்கும்.
ஆ, சாப்பாடுலாம் முடிஞ்சு போச்சுங்க.
ஏ ஆ ஆஹா,
ஒரு ரூம்ல பாய் போட்டு மறுப்புல மறுப்புல நீ போய் படுத்துக்க மறுப்புலன்னாங்க.
ஆமா, தூக்கம் வரல உனக்கு.
எனக்கு தூக்கமே வரலங்க.
ஆ
என்ன என்னடா நமக்கு வச்சுதான் அந்த டிப்பி தான் இதுவே இவ்வளோ டேஸ்ட் ஆகுதுன்னா இந்த சாரி எங்க இருக்கும்?
ஆ டேஸ்டா இருக்குது. சாரி எங்க இருக்கும்?
இடிச்ச உரல்,
இருக்குது.
உரல் அங்கதாங்க
அந்த இடிச்ச உரல் தானே இருக்கும்.
ஆ
எனக்கு அந்த உரல் மேலேயே தாங்க இது ஞாபகம்.
அப்படியா?
நான் தான் வீட்டுக்கு புது மரும் புள்ளையாச்சா, அந்த உரல் எங்க இருக்குது எனக்கு எப்படி தெரியும்?
புது மரும் பிள்ளை தெரியாது.
கம்முன்னு படுத்து தூங்குனுங்க.
ஏ
ஏந்து பார்த்தா மணி ஒன்று ஆகி போச்சு.
ஒன்னாயிடுச்சு.
எங்க இது உரலுன்னு தடுங்கினே போறேங்க.
தேடி போற.
தேடினே போன பாரு, கரெக்டா அந்த உரலை கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ எங்கடா வருது கை?
அந்த உரலை கண்டுபிடிச்சிட்டுங்க.
ஏ
கண்டுபிடிச்சி தலையை விட்டேன் பாரு, அப்படியே நக்கு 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 நக்கி கிடக்குறேன்.
ஆ அந்த உரல்ல தலையை விட்டுட்டு ஆ
நக்கி கிடக்குறேன். நக்கிட்டு தலையை தூக்குறான், என் தலை வெளியே வரலங்க.
ஆ தலை மாட்டிக்கிச்சு உள்ள.
அது மேல இருக்கிற களை ஓட்டல கிடுக்க மாட்டேங்குதுங்க.
ஆ ஆ
நானும் ஓதிக்கிறேன் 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 ஓதிக்கிறேன், தலை ரெண்டு மணி நேரமா ஓதிக்கிறேன், தலை வரலங்க.
வரல.
மணி நாலு ஆகி போச்சு.
நாலு ஆயிடுச்சு.
நான் ஓதிக்க ஓதிக்க நான் புது மறுப்புல என்ன கட்டியிருப்பேன், பட்டு வேட்டி கட்டியிருந்த மாதிரி அதுவும் ஆகுதுன்னு அப்படியே வீந்து போச்சுங்க.
ஏ என்ன பண்ணிருப்ப? பட்டு வேஷ்டி விழுந்து போச்சு.
அப்படியே பிறந்த மேனியா.
போய் தட்டி கிட்டி கூட போற பழக்கம் இல்லையா உனக்கு?
எனக்கு எந்த நாளுமே ஜட்டி போடுற பையமே கிடையாது.
பழக்கமே இருக்காது.
ஆடா மடையா.
ஜட்டி போட ஒரு மாதிரி அரைக்குதுங்க.
ஆ அரைக்கும். ஆ
அப்படியே பிறந்த மேனியா நின்று கிடக்குறேன்.
ஆ
விடிகாத்தால மணி அஞ்சு ஆகி போச்சு.
விடிகாலம் அஞ்சு மணி ஆயிடுச்சு.
எங்க மாமியார் என்ன நினைச்சுக்கிறாங்க, அப்படியே புது மரும்புல வந்துட்டு மரும்புலுக்கு டீ போட்டு தரணுமே.
ஏ ஆமா ஆமா,
எங்க மாமியார் கூட ஒரு எருமாடை வச்சுக்கிறாங்க.
எருமாடு
அவங்க எப்பயுமே அந்த எருமாடை இந்த உரல தான் கட்டுவாங்க பழுகுது.
உரல்ல.
இந்த பலகாரம் இடிக்குவே எங்க மாமியார் இந்த எருமாடை எதுவுமே எடை கட்டா பழுகுது.
ஏ ஆ
அது கணுக்குட்டிக்கு தெரியுமா?
தெரியாது.
எங்க மாமியார் குண்டு சொம்புல தண்ணி எடுத்துக்கின்னு கணுக்குட்டி அவுத்து விட்டாங்க.
தண்ணி எடுத்துக்கின்னு அவுத்து விட்டாங்க.
நான் தான் எருமாடு மேல நின்று கிடக்குறேன்.
அந்த எருமை கட்டுற இடத்துல தான் நீ இருக்கிற.
ஆ, நான் கிடக்குற மாதிரி அவுத்து விட்டு கணுக்குட்டி வந்து என்ன அப்படியே இடி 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 இடின்னு இடிக்குதுங்க.
ஏய் ஆ ஆ ஆ
அது இடிக்க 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 எனக்கு அப்படியே உயிர் போய் உயிர் வருது.
ஏய் இவன் களி விட்டு விட்டா என்னடா செய்வது?
எங்க மாமியார் கண்ணு வேற தெரியாதுங்க.
ஏய்
உடனே எங்க மாமியார் குஞ்சு தண்ணி கீ வச்சுட்டு அந்த கண்ணுக்குடி பூச்சி ஏட்ட கட்டிட்டு எங்க மாமியார் அப்படியே உக்காந்துங்க.
வச்சுட்டு ஏய் ஏ
எங்க மாமியார் அப்படியே தண்ணி அடிக்கிறாங்க.
ஏ
எங்க மாமியார் தண்ணி அடிக்க தண்ணி அடிக்க எனக்கு அப்படியே தெம்பா இருக்குது.
ஏ தண்ணி அடிக்கிறது உனக்கு ரொம்ப இருக்குது. மாடப்பைய. ஏய் ஆமா.
தண்ணி அடிச்சுட்டியா குண் சோம கீ வச்சுட்டியா எங்க மாமியார் காம பூச்சி ஈஸி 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 நீச்சிக்கிறாங்க.
ஏ இழுத்தாங்க. ஏ
என்னடா இது, நம்ம மாடு தொட்ட உடனே பால் வரும், இது இவ்வளவு நேரம் ஈச்சிக்கிற இது பால் வரல ஒரு வால் வரலன்னு என் மாமியார் சந்தேகமாயி போச்சு.
ஏ சந்தேகமாயிடுச்சு.
மறுபடியும் தடி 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 பாக்குறாங்க.
ஏ
என்னடா இது, நம்ம இந்த காமல பால் வந்தா கூட இந்த காமல கறப்போம், இதுல தடி தடி பார்த்தா கூட ஒரே ஒரு காம்பு தான் இருக்குதான்னு சொல்லிவிட்டு எங்க மாமியார் குடுக்குன்னு வீட்டுக்கு போய் பேட்டி ஏத்தின்னு வந்து அடிச்சு பார்த்தா மறுப்புள்ள கிடக்குற இப்படி.
ஏ ஏ ஏ ஏ அந்த மேனியா இருக்கிற. ஏ
மறுப்புள்ள மறுப்புள்ள உனக்கு நான் பாய் அங்க போட்டா நீ வாய் எங்கேயா விட்டு கிடக்குன்னு கேட்டாங்க பாரு. மாமியார நான் இந்த பழகத்துக்கு ஆசைப்பட்டு தலையை விட்ட மாமியார என்ன பாரு, அந்த களை ஓட்ட ஓட்டி விட்டாங்க.
ஏ ஏ ஏ
ஓத்தாங்க புடிச்சு ஓட்டுங்கிறாங்க.
யாரு யாரு மடையா ஏடா காலத்தாம.